நமஸ்காரம். திருப்பாவை பதினைந்தாவது பாசுரம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றழையேன் மீன் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். விளக்கம். இந்த பாசுரம் ஆண்டாளுக்கும் அவள் தோழிக்கும் நடக்கும் உரையாடலாக அமைந்துள்ளது. அடி தோழியே, இன்னும் உறங்குகிறாயா? தோழிமார்களே, சிடு சிடுவென்று பேசாதீர்கள், வருகிறேன். நன்றாயுள்ளது உன் பேச்சு. உன்னுடைய வாய்வன்மை பற்றி முன்னாலேயே நாங்கள் அறிவோம். அப்படியா? நீங்களே கெட்டிக்காரிகளாக இருங்கள், நான் மட்டமானவளாகவே இருந்துவிட்டு போகிறேன். சீக்கிரம் புறப்பட்டு வா, உனக்கென்ன வேறு வேலை? எல்லோரும் வந்தாயிற்றா? வந்தாயிற்று வந்தாயிற்று. வேண்டுமானால் வந்து எண்ணி பார்த்துக்கொள். குவலயா பீடம் என்னும் யானையை கொன்றவனை, கம்சனை அழித்தவனை, அந்த மாயவனை பாட எழுந்து வா என்பது மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும். இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு மனவியாதி, மன உளைச்சல் குணமாகும், இரத்தக்கட்டி குணமாகும், கால் சம்பந்தப்பட்ட நோய்கள் அகலும். மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லன்றழையேன் மீன் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயிரிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேருடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.